பாப்பா பாட்டு பாடிய பாரதி நான் தானே. பாப்பா பாட்டு பாடிய பாரதி நான் தானே. நான் பாடிய பாட்டை மீண்டும் கேட்க வந்தேனே, உயிர் கொண்டு வந்தேனே, இங்கு வந்து நின்றேனே. வணக்கம் வணக்கம். என்னது நீ பாரதியோ? சும்மா ரீல்ஸ் விடாதே. பாரதி என்றா கருத்த கோட்டங்க, அந்த முண்டாசங்க, பெரிய முறுக்கு மீசைங்க. உங்களை பார்த்தா ஹெல்மெட் போட்டு வாக்கிங் போற கிறுக்கன் போல கிடக்குது. என்னடா ஒரு வில்லங்க, கருத்த கோட் போட்டா தான் பாரதியா? நான் என்ன செய்யறது? இந்த கேமாட்ல இந்த கோட்டம் கிடைச்சிச்சு. அதோட மண்டை பத்திரமன்னு கேள்விப்பட்டேன். அதோட இந்த சிம் மீசையும் தாடியும் தானா ஸ்டைல், அதான் இந்த கெட்டப். சரி, நீ பாரதி என்ன சொல்லுறீ, ஆனா ஆஸ்திரேலியால தமிழ் கதைக்கிற மாதிரி இங்கிலீஷை மிக்ஸ் பண்ணி கதைக்கிறீரு. நான் என்ன செய்யறது? நான் தமிழ்ல கதைச்சா உங்களுக்கு விளங்குமோ? நீங்க ஓடி போயிருவீங்களே. அதுதான் நானும் கதையை மாத்தி போட்டேன். சரி சரி, அதை விடுங்க. நீங்க என்னடாண்டா தௌத்திரம் பழகண்டு போட்டு போட்டீங்க. நாங்க படுற பாடு எங்களுக்கு அல்லவோ தெரியும். ஓஹோ, நீரும் அதுல பாதிக்கப்பட்டனாலும் நேற்றலால கண்ணு புலம்பிக் கொண்டிருந்தான். என்னன்னு போய் கேட்டேன். வேலையில தௌத்திரம் பழகின வழியால வேலையில இருந்து தூக்கி போட்டாங்களா. இனி வீட்டு லோன் காலோன் எப்படி கட்டுறது? அனிசி பிள்ளைக்கு சாமான் சக்கத்தை எப்படி வாங்குறது? டியூஷன் ஃபீஸ் யாரு கட்டுறதுன்னு புலம்பிக் கொண்டிருந்தான். நான் ஓடி வந்துட்டேன். காலம் மாறி போச்சு. நான் என்ன செய்யறது? என்றாலும் நான் பாடின ஓடி விளையாடு பாப்பாவை கேட்டு எவ்வளவு பிள்ளைகள் அந்த கிரவுண்ட்ல விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க. அதுவும் ஒரு வகையில சரிதான். ஆனா அங்கால கொஞ்சம் தள்ளி பாருங்களேன். என்னடா அங்க போ, அங்க போகாதே, அங்க ஒளிஞ்சிருக்கிறார், அவனை கொலை செய், என்ன காப்பாத்துன்றா கத்துறான். வாங்க வாங்க, அவனுக்கு என்ன ஆச்சு தெரியாது, போய் காப்பாத்துவான். கொஞ்சம் பொறுங்கோ, அவன் வீடியோ கேம் விளையாடுறான். அது இப்பத்தி பிள்ளைகள் ஓடி விளையாடு பாப்பான வேர்ஷன். என்னடா பாரதிக்கு வந்த சோதனை யாருக்கும் இல்லாத சோதனை. என்றாலும் நான் பாடின பாட்டை கேட்டு எவ்வளவு புதுமை பெண்கள் சாதிக்கணும். மண்ணிலும் மட்டுமில்ல விண்ணிலும் சாதிக்கணும். புதுமை பெண்களே நான் பெருமை அடைகிறேன். ஆமாம் பாரதி, உன் பாடல்கள் பலம் வாய்ந்தவை. அவை காலத்தை மாற்றியுள்ளன.
அருமை அருமை. நான் பாடின பாடல்களுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் தமிழ் சங்கங்கள், விழாக்கள், போட்டிகள், கொண்டாட்டங்கள் என்று தமிழ் அடுத்த தலைமுறைக்கு கடத்தி செல்லணும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. ஆமாம் பாரதி, எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். அதில் உன் பாடல்களுக்கு பெரிய பங்குண்டு. புது யுகத்துல அறிவி விஞ்ஞான வளர்ச்சி முக்கியம்தான். ஆனால் விஞ்ஞானத்துடன் மனிதனின் அடிப்படை அம்சங்கள் மாறிவிடாது. அவைதான் மனிதனை மனிதனாக வைத்திருக்கும் பண்புகள். அதோட தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களுமே ஒரு புது பாரதி. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நன்றி, வணக்கம்.